Hi friends, welcome to my channel. என் அப்பா வந்து இங்கே ஒரு பேம்பு வளர்த்தாங்க. அதை வெட்டி வெட்டி இம்மா பெருசாக வளர்த்துட்டாங்க. இம்மா பெருசாக ஆயிடுச்சு. இதை வெட்ட போகிறோம் கொஞ்ச நாள் கழிச்சு. இங்கே பாதி வெட்டிட்டு இப்போ அங்கே மீன் பிடிச்சிருக்காங்க. டைட்டானிக் மீன் அங்கே செத்து போச்சா, அங்கே போட்டாங்க.
அது பாதி அறுத்துட்டு கட்டுங்க. நான் இழுக்க மாட்டேன். நான்
இதோ அங்கே இருக்கு.
ஆஹா, இழுக்குது.
அம்சம்.
ஆ, பேம்பு எடுங்க.
அங்கே இருக்கு.
பேம்பு எடுங்க.
பேம்பு வெட்டிக்கணும்.
ஆ, எவ்வளோ பெரிய இது காட்டுற பாருங்க உங்களுக்கு. பெரிய காடு, கொஞ்சம் வெட்டிட்டோம். எல்லாம் வெட்டினது. இது வளர்ந்துக்கிட்டு இருக்கு. கமான். இதில் மயில்லாம் இருக்கும், வந்து உட்காரும் ஈவினிங்கில். பாருங்க, எவ்வளோ பெரிய காடு. ஃபுல்லாக ரெண்டு சைடும். பாம்பு காட்டு உள்ள தான் எல்லாம் வந்திருக்கோம். ஆ, வாங்க. இந்த காட்டு உள்ளேருந்து வந்துட்டு இருக்காரு. அது முள், முள் குத்திடுச்சு. இன்னும் போகிறோம், இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறோம். கொஞ்சம் தூரம் போயிட்டு காட்டுறோம். கீழே குனிஞ்சு போங்க.
அப்பா, நான் நறுக்கி விழுந்துக்குவேன். ஃபுல்லாக பேம்பு. இன்னும் ரோடு இருக்குப்பா வளர்க்கறதுக்கு.
அது வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக நீட்டாக.
டைட்டானிக் மீன் பார்த்தேன் இப்போதான். ஐயோ, என்ன போ பேம்புவா இருக்கு இங்க. 100 பேம்புக்கு போல இருக்கு.
நிறையவே இருக்கு.